சொன்ன சொல்ல காப்பாற்றணும். சொல் காப்பாற்றுவதில் சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, ஒரு வார்த்தையை காப்பாற்றுறது பெரிய விஷயம். அந்த காப்பாற்றுறது அப்படிங்கிறது இந்த சிம்ம ராசிக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி பிடிச்ச அந்த விஷயத்தை சிம்மராசி செய்தால் அவர்களுக்கு அதை விட அலாதி பிரியம் கிடையாது, ஆனந்தம் கிடையாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வாக்கு கொடுத்தா காப்பாற்றிடணும். இது காப்பாற்றக்கூடிய நேரத்துக்குள்ளே நீங்கள் வரீங்க. காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல சிம்மராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ளக்கூடியது, அடுத்தவர் மீது சுமையை சுமத்தும் பொழுது அவங்களுக்கு என்ன வலு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். எல்லா சுமையும் நீங்கள் அட்டன் டயத்தில் சுமத்திட்டீங்கன்னா அதுதான் நடக்க மாட்டேங்குது. மற்றவங்களையும் நம்பாதீங்க, நீங்களே களத்தில் இறங்கி செயல்படுங்க. அப்போ தான் உங்களுடைய சக்கரங்கள் நகரும். இல்லைன்னா பல காரியம் கிடப்புலையே கிடக்கும். எங்கள் வீட்டில் உள்ளவங்களை தானேங்க நான் நம்பினேன் அப்படின்னு. சார், வீட்டில் உள்ளவங்களை தான் முதல்ல நம்பக்கூடாது. ஆமாம், நீங்கள் நினைக்கிற நேரத்துக்கு அவங்க எழுந்திருக்க கூட மாட்டாங்க. நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டால் நீங்கள் மூணு மணிக்கே எழுந்து வீடெல்லாம் பெருக்கி வாசல் தெளித்து கோலம் போட்டு, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லா வேலைகளையும் செஞ்சு நாலாவது மணிக்கு காருக்கிட்ட நிற்பீங்க. வீட்டு குழந்தைங்கள்லேருந்து உங்கள் வீட்டு அம்மா வரைக்கும் வீட்டு ஐயா வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு தான் எழுந்திருப்பாங்க. போதுண்டா சாமிங்கிற மாதிரி ஆகிடும். நம்ம முன்னாடி எழுந்தது வீணாக போயிடும். அதுக்கு தான் என்ன சொல்கிறேன், காலையில் எழுந்திருக்கும் போது அவங்களே எழுப்பி விட்ருங்க, தப்பு இல்லை. நீங்கள் எழுந்திருக்கும் போது அவங்களே எழுப்பி விட்ருங்க, இதுதான் நல்ல ஐடியா. அதை விட்டுட்டு பாவம் பார்க்காதீங்க. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ரோட்டெல்லாம் சரி பண்ணி ஆகணும், வழி சரிஞ்சா சரி பண்ணணும், போகிற வர மனிதர்களை சரி பண்ணணும். இவ்வளோ இருக்குது நம்ம நல்லா இருக்கிறதுக்கு. அதனால் அங்கே போய் பட்சாபங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா நடக்காது. நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலை, தண்டனை கொடுக்கலை, அவங்கள சீக்கிரம் எழுப்பதற்கு முயற்சி பண்ணுறோம். சீக்கிரமாக எழும்ப எழும்ப வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தெய்வீக பலம் ஏற்படும். இது சிம்மராசிக்கு பொருந்தும், சிம்மராசி உணர முடியும். இதை தான் மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் சிம்மராசிக்காரர்களை பல பேர் போட்டு பார்க்கறதுலே பார்ப்பாங்க. என்னங்க அப்படின்னா, ஏமாற்றுவதில் அவர்கள் ஈஸியாக ஏமாற்றலாம். ஆசை வார்த்தை காட்டினோம்னா சிம்ம சிம்மராசி ஏமாந்துரும். நீங்கள் எனக்கு தெய்வம் மாறீங்க, நீங்கள் எனக்கு அன்பானவங்கங்க அப்படின்னு நான் சிம்மராசிக்காரரை போய் பார்த்தேன்னா அவர் நினைப்பார். அப்போ சிம்மராசிக்காரவங்களை எளிமையாக ஏமாத்துறது அவங்கள புகழ்ந்தா போதும். ஆனால் சிம்மராசிக்காரவங்களுக்கு திடீர்னு இந்த சூழ்நிலை ஏற்படும், இவன் உண்மையிலே புகழ்றானா இல்லை அப்படி. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உஷாராயிடுவீங்க. கடவுள் அந்த இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், நீங்கள் உஷாராயிடுவீங்க. அந்த உஷாராகிறதுக்கு தெய்வம் தான் உங்களுக்கு துணை. சிவன் வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் சிவமயம், எல்லாம் சிவமயம். திருநீர் நிறைய இட்டுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, பயம் இல்லாத வாழ்க்கையை சிவன் கொடுப்பார். சிம்மத்திற்கு பயமில்லாத வாழ்க்கையை சிவன் கொடுப்பார். ஒரு குட்டி கணபதி வீட்டில் வாங்குங்க, சின்ன கணபதி, அதிகபட்சம் கட்டவரல் சைஸ் இந்த அளவுக்கு இருக்கலாம். ஒரு குட்டி கணபதியை வீட்டில் வாங்கி வச்சு பால கணபதினு பேர் வச்சு அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டு வாங்க. அந்த பிள்ளையாருக்கு வச்சு பாலகணபதினு பேர் வைங்க. டெய்லி ஒரு பித்தளை தட்டில் அந்த சுவாமியை வச்சு தீபாராதனைகள், அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி பிள்ளையாருக்கு பிடிச்ச கல்கண்டு, அவருக்கு பிடிச்ச அந்த மோதகம், அவருக்கு பிடிச்ச அவல் பொட்டுக்கல்ல சக்கரை வச்சு நிவேத்தியம் பண்ணி ஒரு புஷ்பம் சாத்தி அருகம்புல் சாத்தி பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்று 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 அப்படின்னு பாலகணபதினு பேர் வச்சு ஆரம்பிங்க வாழ்க்கையை. வீடு கட்டுவீங்க, வாழ்க்கை அமையும், யோகம் அமையும், நல்ல கதிக்கு போகும், திருப்தியாக போகும். பிள்ளையாரோட கூட்டணி போடுங்க சிம்ம ராசிக்காரர்களே. சமயபுரம் மாரியம்மனை மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளதெல்லாம் உன்னு, அதாவது வார்த்தைகள்ல எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும், எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் தாயே திருச்சியிலே சமயபுரம் மாரியம்மா. இந்த பாடலை கேளுங்க. அந்த சமயபுரம் மாரியம்மன் அனுக்கிரகம் பரிபூரணமாக சிம்மத்திற்கு கிடைக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகள், ஞாயிற்றுக்கிழமையில மாரியம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஒரு பிடி வேப்பலை உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளையும் மாற்றும். ஒரு பிடி வேப்பலை சிம்மத்திற்கு வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளையும் மாற்றும். கசப்பு இல்லாமல் சிம்மம் இல்லை. ராஜ வாழ்க்கை தான், குறைவு இல்லை. உடம்பே சரியில்லைனாலும் ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிரிப்பு அழகு எல்லாம் இருந்தும் நம்மளை நம்ம நேரத்துக்கு சரிப்படுத்திக்க முடியலேன்னு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் எல்லாம் போகிறதுக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயர்வுக்கும் கால பைரவர் அந்த சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு அவசியம், சிவ வழிபாடு அவசியம். செய்யலாங்களா? பிள்ளையாரை ரொம்ப பிரார்த்தனை பண்ணுங்க, கால பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க. காலகாலாய வித்மகே காலகஸ்தாய தீமகே தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி வாங்க. சிம்மராசி சிறப்பாக இருக்கலாம். கடவுள் படைத்த பொக்கிஷம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நினைக்கிற விஷயத்தை நடத்துங்க, தப்பு இல்லை. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனால் இறை வழிபாடு அதிகப்படுத்துங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். பதட்டம் மட்டும் படாதீங்க, பொறுத்திருங்கள். உங்களுக்கான இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பொறுத்திருங்கள். பதட்டம் உங்களுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்துது. நல்ல வாய்ப்பை தவற விட்டுறீங்க. பத்து நிமிஷம் கழிச்சா காலியாக பஸ் வரும். ஆனால் கூட்டமாக முன்னாடி ஒரு பஸ்ஸில் ஏறிடுவோம், சீட்டு கிடைக்காம உட்காந்துருப்போம்.
சீட்டு கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆனால் அடுத்த பஸ்ஸு ஃப்ரீயாக வரும். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சிம்மராசிக்காரர்கள், அஞ்சே நிமிஷம் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒவ்வொரு நேரமும் இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுங்க, நம்ம அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி சகவாசம் கிடைக்கும், நல்ல மனிதர்கள் கூட்டணி கிடைக்கும். அதாவது ஒரு ரூபா பணம் தர மாட்டான் சார், நமக்கு ஒரு ரூபா பணம் தர மாட்டான், ஒரு கடன் கொடுக்க மாட்டான். ஆனால் சிம்மராசி நான் சொல்கிற இந்த வழிபாடுகளை பண்ண ஆரம்பித்தோடனே எங்கே இருந்தால் தெரியாது, கொடுக்காதவன் கூட கூப்பிட்டு கொடுப்பான். உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு தான் அங்கே வச்சுங்கன்னுவான். ஒரு காசு வெட்டியா ரெண்டு காசு வெட்டியாங்கிறது வேணாம், அது வேற விஷயம். ஆனால் கொடுக்குறான்ல, நம்பிக்கை வருது இல்லை. அது மாதிரி வீடு சம்பந்தமாகவோ இடம் சம்பந்தமாகவோ பொருள் சம்பந்தமாகவோ நம்ம எடுக்கிற முயற்சிகளை பல பேர் கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. கவலையப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிறத இறங்கி செய்யுங்க சிம்மராசிக்காரர்களே, சிறப்பான யோகம் உண்டு. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் என்ன தெரியுமா? எவ்வளவு கோடி சம்பாதித்தாலும் எவ்வளவு கோடி சம்பாதித்தாலும் சேஃப்டி பண்ண மறந்துடுவீங்க. சேஃப்டி பண்ண மறந்துடுவீங்க. அந்த சேஃப்டி பண்ணுங்க. அது யாருக்காவது உபயோகமாக இருக்கணும், ஏதாவது ஒரு நல்ல செலவுக்கு போகணும் அப்படின்னு சேஃப்டி ஃபஸ்ட்லேருந்து பண்ண ஆரம்பிங்க. எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பலம், தெய்வீக அருள், கோபத்தை உள்ளடக்கி கோபத்தை உள்ளடக்கி வாழக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். நவரத்தன மோதிரம் அவசியமாக போடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனார் கோவில்னு ஒன்று இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டமா இல்லை அது வந்து தஞ்சாவூர் மாவட்டமான்னு தெரியல எனக்கு. அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனார் கோயிலில் வழிபாடு பண்ணுங்க. அதே நேரத்தில் தயவு செய்து இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் நான் சொன்ன மகமாயி, சமயபுரம் மாரியம்மன், கால பைரவர் இவங்களெல்லாம் அவசியம் நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா அப்போ தான் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தெய்வ பலம் ஏற்படும், அதி சீக்கிரமாக நல்ல யோகம் ஏற்படும். சிம்மராசிக்கு ஒரு பொற்காலமான நேரங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் அதிகமான பொற்காலங்கள் ஏற்படுவதற்கு இந்த பரிகாரங்களை செய்யுங்க. Red colour and white colour அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். White and red dark colour is பெஸ்ட்டாக இருக்கும், லைஃப் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ப்ளூ மேலே அதிகமாக லைக் இருக்கும், அந்த ப்ளூவையும் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல நேரத்துக்குள்ளே வந்துட்டோம் சிம்மராசி அன்பர்களே. சிங்க கர்ஜனையோடு வாழ்க்கையை நடத்துங்கள். நிச்சயமாக உங்கள் மீது ஒரு பயம் இருக்க இருக்க மற்றவர்களுக்கு நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். மற்றவங்க உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு ஆசையாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் தொய்வாக மனமிறங்கி பேசுவதாக நினைத்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை போண்டியாக்கிடுவாங்க. ஆமாங்க, பிஸ்னஸ்லேருந்து நம்மளை தூக்கிடுவாங்க. ஆசைவாட்டத்தை காட்டி மோசம் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் மற்றவங்க ஆசைக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் நினைக்கிறத செய்யுங்க சிம்மராசிக்காரர்களே. கடவுள் உங்கள் பக்கம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.